வள்ளியூரில் மனநலம் பாதிக்கப்பட்டு சாலையில் சென்ற பொதுமக்களை கம்பால் அடித்த வட மாநிலத்தைச் சேர்ந்த முதியவரை காவல்துறையினர் பிடித்து தன்னார்வலர்கள் உதவியுடன் காப்பகத்தில் ஒப்படைத்தனர். நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் மனநலம் பாதிக்கப்பட்டும் குடும்பத்தாரால் கைவிடப்பட்ட நிலையிலும் சுற்றித் திரிபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இவர்கள் ஆடைகள் கிழிந்து அலங்கோலமான நிலையில் உலா வருவதால் அருகில் செல்லவே பொதுமக்கள் அச்சப்படுகின்றனர். இந்த நிலையில் வள்ளியூர் புதிய பேருந்து நிலையம் அருகே கடந்த நான்கு தினங்களாக மனநலம் பாதிக்கப்பட்ட வடமாநில முதியவர் ஒருவர் சாலையில் செல்பவர்களையெல்லாம் கையில் இருந்த கம்பால் அடிக்க பாய்ந்ததால் பேருந்துக்காக காத்திருந்த பயணிகள் அலறி அடித்துக் கொண்டு ஓடினர். பின்னர் அந்த முதியவர் அங்கு அமைக்கப்பட்டிருந்த புற காவல் நிலையத்தையும் கம்பால் அடித்தார். இதனை பார்த்த காவல்துறையினர் அவரை பிடித்தனர். அப்போது அப்பகுதியைச் சேர்ந்த சில சில தன்னார்வலர்கள் அந்த முதியவருக்கு முடிவெட்டி குளிக்க வைத்து அவருக்கு புதிய உடை உடுத்தினர். பின்னர் தெற்கு கள்ளிக்குளத்தில் உள்ள ஒரு தனியார் காப்பகத்தில் அந்த முதியவரை ஒப்படைத்தனர். தன்னார்வலர்களின் இச்செயலை பொதுமக்கள் வெகு வெகுவாக பாராட்டினர்.